வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம துபாயில் சிவில் இன்ஜினியருக்கான ஜாப் வேக்கன்சி பார்க்க போகிறோம். ஃபஸ்ட் டைம் இந்த வீடியோ பார்க்குற மாதிரி இருந்தால் மறக்காமல் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் பண்ணுற நியூ வீடியோ மறக்காமல் உங்களை வந்து சேரும். நீங்கள் துபாயில் ஜாப் சர்ச் பண்ணுற பர்சனாக இருந்தால் மறக்காமல் ஃபுல்லாக இந்த வீடியோ பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். முதலாவதாக project coordinator, job location Dubai and அபுதாபியில். பிஇ சிவில் இன்ஜினியரிங் முடிச்சிருக்கணும். சேல்ரி இன்டர்வியூவில் டிசைட் பண்ணுவாங்க. ப்ரீவியஸ் கம்பெனியில் சிவில் இன்ஜினியரிங்காக பேக்ரவுண்டில் ஒர்க் பண்ண எக்ஸ்பீரியன்ஸு மஸ்ட்டாக இருக்கணும். எக்ஸ்பீரியன்ஸ் பார்த்திங்கன்னா 5 இயர்ஸ் கல்ஃப் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும். மெயின்டெனன்ஸ் ஃபார் the case டேங்க்கில் ஒர்க் எக்ஸ்பீரியன்ஸ் இருந்தால் மஸ்ட்டாக இருக்கும். Full time job. Mail ID mention பண்ணியிருக்கேன். வாட்ஸ்அப் நம்பரும் இருக்குது. இதில் குவாலிஃபையான நம்பர்கள் வாட்ஸ்அப் நம்பரும் அப்படி இல்லைன்னா மெயில்லையும் ட்ரை பண்ணி பாருங்கள். Next posting QC engineer, mechanical engineer. Job location Dubai and அபுதாபியில். பிஇ மெக்கானிக்கல் இன்ஜினியரிங் முடிச்சிருக்கணும் அல்லது டிப்ளமோ மெக்கானிக்கல் இன்ஜினியரிங் முடிச்சிருக்கணும். சேல்ரி இன்டர்வியூவில் டிசைட் பண்ணுவாங்க. எக்ஸ்பீரியன்ஸ் பார்த்தீங்கன்னா 7 to 11 years QC இன்ஜினியராக எம்இபி டிபார்ட்மெண்ட்டில் ஒர்க் பண்ண எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும். மெயின்டெனன்ஸ்ன்னு பார்த்தீங்கன்னா கேஸ் டேங்கில் ஒர்க் பண்ணுற எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும். Full time job. Mail ID இருக்குது, கான்டாக்ட் நம்பரும் இருக்குது, அட்ரஸும் நான் இதில் குவாலிஃபையான நபர்கள் மென்ஷன் பண்ணியிருக்க வாட்ஸ்அப் நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணி ட்ரை பண்ணி பாருங்கள். Next posting project engineer, job Dubai and அபுதாபியில். பிஇ மெக்கானிக்கல் இன்ஜினியரிங் முடிச்சிருக்கணும். சேல்ரி இன்டர்வியூவில் டிசைட் பண்ணுவாங்க. 7 to 11 years Gulf எக்ஸ்பீரியன்ஸும் மெயின்டெனன்ஸ் டிபார்ட்மெண்ட்டில் கேஸ் டேங்க்கில் ஒர்க் பண்ண எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும். Full time job. Mail ID இருக்குது, கான்டாக்ட் நம்பரும் இருக்குது. இதில் குவாலிஃபையான ப்ராஜெக்ட் இன்ஜினியரு ட்ரை பண்ணி பாருங்கள். எம்இபி ரிலேட்டடான கேஸ் டேங்க்கில் ஒர்க் பண்ண எக்ஸ்பீரியன்ஸ் உள்ள பர்சனு இதில் ட்ரை பண்ணி பாருங்கள். இது very urgent requirement. Next posting HS officer. Job location Dubai and அபுதாபியில். எனி டிகிரி முடிச்சிருக்கணும். சேஃப்டி ரிலேட்டடான கோர்ஸ் கம்ப்ளீட் பண்ணியிருக்கணும். ஓஷா, நெபோஷ் அண்டு மென்ஷன் பண்ணியிருக்க சேஃப்டி கோர்ஸ் கம்ப்ளீட் பண்ணியிருக்கணும். அபுதாபியில் வேலை செய்கிற மாதிரி இருந்ததுன்னா 5 இயர்ஸ் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும். Full time job. Mail ID இருக்குது, வாட்ஸ்அப் நம்பர் இருக்குது. இதெல்லாம் குவாலிஃபையான சேஃப்டி ஆஃபீஸரு ட்ரை பண்ணி பாருங்கள். Next posting QC painter and installator. Job location Dubai and அபுதாபியில்.
பிஇ சிவில் இன்ஜினியரிங் அல்லது டிப்ளமோ மெக்கானிக்கல் இன்ஜினியரிங் முடிச்சிருக்கணும். சேல்ரி இன்டர்வியூவில் டிசைட் பண்ணுவாங்க. எக்ஸ்பீரியன்ஸ் பார்த்திங்கன்னா 7 to 11 years experience இருக்கணும். மெயின்டெனன்ஸில் கேஸ் டேங்கில் ஒர்க் பண்ண எக்ஸ்பீரியன்ஸ், ஆயில் அண்ட் கேஸ் டேங்கில் ஒர்க் பண்ண எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும். Full time job. Mail ID இருக்குது, கான்டாக்ட் நம்பரும் இருக்குது. அதில் குவாலிஃபையான நபர்கள் மெயில் பண்ணி ட்ரை பண்ணி பாருங்கள். இது very urgent requirement. Next posting document controller, Dubai and அபுதாபியில் ஒர்க்கு. எனி டிகிரி முடிச்சிருக்கணும். சேல்ரி இன்டர்வியூவில் டிசைட் பண்ணுவாங்க. சிவில் ரிலேட்டடான கம்பெனியில் டாக்குமெண்ட் கண்ட்ரோலராக ஒர்க் பண்ண எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும். 5 இயர்ஸ் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும். Full time job. Mail ID இருக்குது, வாட்ஸ்அப் நம்பரும் இருக்குது. இதில் குவாலிஃபையான நபர்கள் மென்ஷன் பண்ணியிருக்க வாட்ஸ்அப் நம்பரில் உங்களோட ரெஸ்யூமை பண்ணி பாருங்கள். அப்படி இல்லைன்னா மெயில் பண்ணியும் ட்ரை பண்ணி பாருங்கள். Next posting painting supervisor. Job location Dubai and அபுதாபியில். எனி டிகிரி முடிச்சிருக்கணும். பெயிண்டிங் ஃபார்ம் சூப்பர்வைசராக ஒர்க் பண்ண எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும். டிப்ளமோ டிகிரி முடிச்சிருந்தா நல்லாயிருக்கும். சேல்ரி இன்டர்வியூவில் டிசைட் பண்ணுவாங்க. எக்ஸ்பீரியன்ஸ் பார்த்திங்கன்னா சிவில் கம்பெனியில் ஒர்க் பண்ண எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும். சிவில் பேக்ரவுண்டில் ஒர்க் பண்ண எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும். 5 இயர்ஸ் கல்ஃப் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும். பெயிண்டிங் சூப்பர்வைசராக ஒர்க் பண்ண எக்ஸ்பீரியன்ஸும் மஸ்ட்டாக இருக்கணும். Full time job. Mail ID இருக்குது, கான்டாக்ட் நம்பரும் இருக்குது. இதில் குவாலிஃபையான நம்பர்கள் மென்ஷன் பண்ணியிருக்க வாட்ஸ்அப் நம்பரில் உங்களோட டீட்டெயிலை வாட்ஸ்அப் பண்ணி ட்ரை பண்ணி பாருங்கள். Next posting driver, light weight and heavy vehicle driver தேவைப்படுறாங்க. Job location Dubai and அபுதாபியில். உங்கள்கிட்ட டிரைவிங் லைசன்ஸ் இருக்கணும். மென்ஷன் பண்ணியிருக்க கரண்ட்டில் வேலிடிட்டி உள்ள லைசன்ஸ் உள்ள ஹோல்டரை ப்ரிஃபர் பண்ணுறாங்க. சேல்ரி இன்டர்வியூவில் டிசைட் பண்ணுவாங்க. Accommodation, transport, visa company provide பண்ணிடுவாங்க. எக்ஸ்பீரியன்ஸ் பார்த்திங்கன்னா மினிமம் 3 to 5 years டிரைவராக ஒர்க் பண்ண எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும். லைசன்ஸு எக்ஸ்பைரி ஆகாமல் வேலிடிட்டியாக இருக்கணும். Full time job. Mail ID இருக்குது, வாட்ஸ்அப் நம்பரும் இருக்குது. இதில் ட்ரை பண்ணி பாருங்கள். Next posting QC welder engineer. Job location துபாயில், துபாய் அண்ட் அபுதாபியில். பிஇ சிவில் இன்ஜினியர் அல்லது டிப்ளமோ சிவில் இன்ஜினியர் முடிச்சிருக்கணும். வெல்டிங் இன்ஜினியராக ஒர்க் பண்ண எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும். வெல்டிங் இன்ஸ்பெக்டராக ஒர்க் பண்ண எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும். சேல்ரி இன்டர்வியூவில் டிசைட் பண்ணுவாங்க. எக்ஸ்பீரியன்ஸ் பார்த்தீங்கன்னா 7 to 5 years experience இருக்கணும். Full time job. Mail ID இருக்குது, கான்டாக்ட் நம்பரும் இருக்குது. இதில் ட்ரை பண்ணி பாருங்கள். Next posting site engineer. Job location Dubai and அபுதாபியில். பிஇ சிவில் இன்ஜினியரிங் முடிச்சிருக்கணும். சேல்ரி இன்டர்வியூவில் டிசைட் பண்ணுவாங்க. எக்ஸ்பீரியன்ஸ் 5 இயர்ஸ் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும். ஆயில் டேங்க்கில் ஒர்க் பண்ண எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும். Full time job. Mail ID இருக்குது, வாட்ஸ்அப் நம்பரும் இருக்குது. இதில் குவாலிஃபையான நபர்கள் இன்றைக்கி பார்த்த வீடியோவில் ட்ரை பண்ணி பாருங்கள்.
இன்றைக்கி பார்த்த வீடியோ உங்களுக்கு மிக பயனுள்ளதாக இருந்ததுன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். துபாயில் ஜாப் சர்ச் பண்ணுறவங்க இந்த சேனலை நீங்கள் சேனலில் அப்டேட் பண்ணியிருக்க வீடியோ எல்லாத்தையும் செக் பண்ணி பாருங்கள். Thank you for வாட்சிங்.